அன்பு உறவுகளுக்கு வணக்கம். விடியல் நூல் வெளியீட்டு நிகழ்வும் மறுமலர்ச்சி கருத்தரங்கமும். இன்றைய மூத்த தலைமுறை மதுபோதையிலும் இளைய தலைமுறை போதை மருந்துகளிலும் பாதை மாறி இளவயது மரணங்கள் அதிகம் நிகழும் காலம் இது. குறிப்பாக நம் தாயகத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பு இதன் தாக்கம் பாரிய சமூக மற்றும் உளவள உடல் நலச் சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறது. இனவழிப்பின் மற்றுமோர் வடிவத்தின் தொடர்ச்சியாக போதை பழக்கமும் பயங்கரவாதமாக உருவெடுத்துள்ளது. இதை அறியாத உணராத வரும் தலைமுறையினர் நமக்கான அடுத்த தலைமுறையை உருவாக்கும் திறனை இழந்து வருகின்றனர். இதனால் அடுத்த இரண்டு தசாப்தங்களில் பேரினவாதிகளின் திட்டமிட்ட இன சுத்திகரிப்பு சாத்தியமாகிவிடும் சூழ்நிலை உள்ளது. இதை உணர்ந்த அருட்தந்தை கலாநிதி வின்சென்ட் பட்ரிக் திருப்புமுனை மற்றும் மாற்றம் எனும் அறக்கட்டளைகளை உருவாக்கி போதை மறுவாழ்வு மற்றும் விழிப்புணர்வு பணிகளை பல ஆண்டுகளாகவே முன்னெடுத்து பலரின் வாழ்வில் விடியலை ஏற்படுத்தி வருகிறார். அந்த பயணத்தில் கடந்த காலங்களில் பல நூல்களை வெளியிட்டுள்ளார். அதன் தொடர்ச்சியாக தனது அனுபவங்களை விடியல் என்ற நூலாக எழுதியுள்ளார். இந்த நூலின் வெளியீட்டு நிகழ்வு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியளவில் தமிழிசை கலாமன்றத்தில் இலக்கம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில் நடைபெற உள்ளது. அத்துடன் போதை மறுவாழ்வு விழிப்புணர்வு கருத்தரங்கமும் நடைபெறுகிறது. உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புகளுக்கு ஆறு நான்கு ஏழு ஏழு ஐந்து இரண்டு மூன்று ஒன்று நான்கு ஒன்று. இன்னொரு தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஏழு எட்டு இரண்டு சைபர் எட்டு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.